நம்மோடு இந்திய தொழில் முனைவோர் சங்கத்தினுடைய தேசிய தலைவர் திரு ரகுநாதன் இணைந்திருக்கிறார். அவரே சார் வணக்கம்.
வணக்கம் மகேஷ்.
சார், இப்போ பட்ஜெட் தாக்கலுக்கு பிறகு உங்களுடைய பார்வை என்ன?
ஒரு பக்கத்துல திருப்தியா இருக்கு, இன்னொரு பக்கத்துல முழுமையா இல்லை. அதாவது நோக்கம் வந்து ஜாப் கிரியேஷன் அண்டு சிறு குறு தொழில்களுடைய வளர்ச்சி. இந்த பட்ஜெட்ல வந்திருக்கிற அறிவிப்பை பார்க்கும் பொழுது சில நல்ல விஷயங்களும் இருக்கு, பட் நிறைய மிஸ்ஸிங்க பார்க்கிறோம். ஒன்று வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், இப்போ வந்து முத்ரா லோன் 10 லட்சத்துல இருந்து 20 லட்சம் கொண்டு போனது நல்ல விஷயம், பாராட்டத்தக்கது. இரண்டாவது திறன் வளர்ப்பு அல்லது preparing the youth for a better employment அப்படின்றது மிஸ்டர் தரணிதரன் சொன்ன மாதிரி நம்ம நான் முதல்வன் திட்டத்தினுடைய அடிப்படை தான் அது. அது ஏற்கனவே அது சக்சஸ்ஃபுல் மாடலாக இருக்கிறதுனால நம்ம அதை காம்ப்ளிமெண்ட் பண்றோம். பட் இந்த இன்சென்டிவ் பேஸ்ட் ஆன் EPFO அப்படின்றது வந்து சிறு குறு தொழில்களுக்கு உண்டானது கிடையாது. சிறு குறு தொழிலில் இருக்கிறவங்க EPFO வரம்பிலேயே வரமாட்டாங்க. இன்றைக்கு நாட்டுல தேவை, நேற்று பொருளாதார அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க, 80 லட்சம் வேலை வாய்ப்புகளுக்கு நம்ம உருவாக்கணும், புது கிராஜுவேட்ஸ் 80 லட்சம் பேர் வருஷத்துக்கு வருவாங்கன்றார். அப்போ அடுத்த 5 ஆண்டுகள்ல 4 கோடி பேர் புதுசா வர்றவங்க, ஏற்கனவே வேலை இல்லாம இருக்கிறவங்கள பார்க்கணும். அப்ப இவ்வளவு பேருக்கு உண்டான வேலை வாய்ப்புகளை உருவாக்குறோம்னா இன்றைக்கு திறன் இல்லை, வேலை இல்லை, நாளைக்கு திறன் இருக்கும் வேலை இல்லைன்னு ஆயிடும். இன்ஃபார்மல் செக்டரை வளர்ப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இந்த பட்ஜெட்ல அதிகமாக காணப்படவில்லை. நல்ல முயற்சி. இப்ப நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், நம்ம வந்து கடன் உத்தரவாத கடன் வழங்குறோம். எதுக்கு வழங்குறாங்க? அது வந்து புதுசாக எக்யூப்மெண்ட் வாங்குறதுக்கு வழங்குறாங்க. புதுசா நான் எப்ப எக்யூப்மெண்ட் வாங்குவேன்? என்னுடைய இருக்கும் தொழில் நல்ல முறையில போச்சுன்னா எக்ஸ்பேண்ட் பண்ணுவேன், அல்லது ரொம்ப மோசமா போச்சுன்னா புதுசான ஒரு தொழிலுக்கு மாறுவேன். அப்ப மோசமா போனவங்களை வெளியில வருவதற்கு ஒரு is of க்ளோசிங்க கொடுக்கணுமா கூடாதா? ஏற்கனவே நம்ம தொழில் பண்ணிட்டு இருக்கோம், தொழில் வந்து இந்த கடந்த 6 ஆண்டுகள்ல பாதிக்கப்பட்டிருக்கு, மீள முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம், தத்தளித்து கொண்டு இருக்கிறோம்ன்ற பொழுது அவர்களை கை தூக்கி விடுறதுக்கு ஒரு ஒன் டைம் செட்டில்மெண்ட்டை கொடுத்துருக்கணும். அவர்கள் மாறுவதற்கு உண்டான கேபிட்டல் கெயின் டாக்ஸ்ல இருந்து விலக்க கொடுத்துருக்கணும். நான் என்னுடைய இருக்கிற ஃபேக்டரியை வித்துட்டு என்னுடைய கடனை அடைச்சிட்டு நான் வந்து புது முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறச்சே அதுல ஒரு 20% கேபிட்டல் கெயின்ஸ் கொண்டு வர்றதுன்றது விலக்கு கொடுத்துருக்கணும். அதே மாதிரி வட்டியில கன்செஷன் கொடுத்திருக்கணும். புது தொழில்களுக்கும் சிறு குறு தொழில்களுக்கும் தனியான ஒரு வங்கி அமைப்பை ஏற்படுத்தி இருக்கணும். இப்ப சிட்பியை நான் கிளஸ்டர் இருக்கிற இடத்துல எல்லாம் கொண்டு போவேன்னு சொல்றாங்க. இனிமேல் அது வந்து சிட்பி அப்படின்றது வந்து ஒரு facilitating bank, it is not a direct lending bank. இப்ப அதனுடைய வழிமுறையை மாத்தி நம்ம டைரக்ட் லெண்டிங் பேங்கா கொண்டு போனோம்னா இங்கேயும் இருக்காது, அங்கேயும் இருக்காது. அப்போ புதுசாக சிறு குறு தொழில்களுக்கு வங்கி ஏற்படுத்தி கொடுக்கணும். பெரும்பாலான சிறு குறு தொழில் முனைவோர்கள் லாபம் இல்லாத ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அல்லது அரசுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் வேலை செய்வதனால் 18% GST அரசுக்கு வருது. இவங்களுக்கு 2-3% கூட வரும்படி கிடையாது. அப்போ நியாய விலை கடைகளை பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணி சிறு குறு தொழில்களுக்கு சீரான விலையில மூலப்பொருட்களை வழங்குவதற்கு எடுத்திருக்கணும் நடவடிக்கை. தமிழகத்திற்கு என்று சிறப்பான எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை. தமிழகம் ஏற்றுமதியை சார்ந்தது. அந்த ஏற்றுமதி இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது உள்நாட்டிலே அவர்களது சந்தை அதிகப்படுத்தப்படுவதற்கு, டிமாண்ட் அதிகப்படுத்துவதற்கு எந்த முயற்சியும் இந்த பட்ஜெட்டிலே காணப்படவில்லை. ஏற்றுமதியாளர்கள் திருப்பூரிலே 2-3 கோரிக்கைகள் வைத்திருந்தார்கள். இந்த பஞ்சு விலை கட்டணம், இறக்குமதி வரியிலிருந்து விலக்கு, இத மாதிரி எதுவுமே கண்டுகொள்ளப்படவில்லை. அப்போ மறுபடியும் யாருக்கு என்ன தேவையோ அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாமல் அவர்களது அறிவிப்புகளை பார்க்கிறோம். அதுக்காக இந்த பட்ஜெட் சரியா இல்லைன்னு சொல்லிட முடியாது மகேஷ். பட்ஜெட்ல அட்லீஸ்ட் முதல் முறையாக இந்த வேலைவாய்ப்பை பற்றியும் சிறு குறு தொழில்களை பற்றியும் பேசியிருக்கிறார்கள். கடந்த 4-5 ஆண்டுகளிலே பட்ஜெட்டிலே 2 முறையோ 4 முறையோ தான் MSME என்ற வார்த்தையே வந்திருக்கும். இந்த முறை அதிக அளவில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை வேலை வாய்ப்பும் MSMEயும் தான். ஆனால் நோக்கம் ஒன்று, செயல் திட்டம் வேறு. செயல் திட்டத்தினால் எண்ட் ரிசல்ட் வருமா என்று பார்க்க போனால் வருவதற்கு உண்டான வாய்ப்புகளை நாங்கள் பார்க்கவில்லை.
நீங்கள் எம்எஸ்எம்இக்கு நிறைய நிறைய முக்கியத்துவம் கொடுக்கணும், கூடுதல் திட்டங்கள், இந்த வங்கி கடன் அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரீங்க. அதே நேரத்தில் இந்த பட்ஜெட் அறிவிப்பில் பார்த்தீங்கன்னா உள்கட்டமைப்புக்கு அதிக முக்கியத்துவம், உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு மாநிலங்களுக்கு வரி விலக்கு, நேரடி அந்நிய முதலீட்டுக்கு வந்து நிறைய அந்த நடைமுறைகளை மாற்றம், வரி விலக்கு உள்ளிட்டவெல்லாம் அறிவிச்சிருக்காங்கல்ல, இது எம்எஸ்எம்இ செக்டாரில் என்ன மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு?
இருக்கிறவங்களுக்கே வாழ வழி இல்லாத பொழுது நீங்க புதுசான ஒரு கட்டமைப்பு, இண்டஸ்ட்ரியல் பார்க்கோ அல்லது இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர் டெவலப்மெண்ட்டோ செய்யறத பத்தி கவலை இல்லை. ஆனா இருக்கிறவங்களை எப்படி அங்க மூவ் பண்ண போறோம், எப்படி மாடர்னைஸ் பண்ண போறோம், இவர்களது வாய்ப்புகள் என்ன, இதுதான் நான் கேள்வி கேட்டுட்டு இருக்கேன். இன்றைக்கு இப்போ நம்ம 2047ல வளர்ந்த பாரதத்தை பத்தி பேசுறோம். இன்றைக்கு என்ன 2024. அப்ப இன்றைக்கு தேதியில 35 வயதில் இருக்கக்கூடியவர் 2047 ரிட்டையர் ஆகிவிடுவார். இன்னைக்கு 35 வயதுல இருக்கிறவர் எப்படிடா மாசத்தை ஓட்ட போறோம்னு பயந்துட்டு இருக்காங்க. வேலை இல்லை, அல்லது கையில பணம் மிச்சம் இல்லை, அல்லது கடன் சுமை அதிகமாயிருச்சு, வட்டி சுமை அதிகமாயிருச்சு, குடும்பத்தை பாதுகாக்க முடியல, ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்கு கூட வழி இல்லாமல், எந்த சாமானியும் வாங்க முடியாமல், கிரெடிட் கார்டுல வாழ்நாள தள்ளிக்கிட்டு இருக்காங்க. இவர்களுக்கு தேவை இன்றைக்கு என்ன கவர்மெண்ட் பண்ண போகுதுன்றது தான். கவர்மெண்ட் கையில பணம் வந்திருக்கா வரலையா? வந்திருக்கு. தனிநபர் வருமான வரி போன வருடம் கார்பரேட் வரியை விட அதிகமாக வந்திருக்கு. GST 2 லட்சம் கோடியை தொட்டு இருக்கிறது. PSU public sector undertaking எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு 5 லட்சம் கோடி லாபத்தை ஈட்டியிருக்கிறது. இதை அவர்கள் பிரைவேடைஸ் செய்ய போனார்கள், நல்ல காலம் செய்யவில்லை. இன்றைக்கு அதன் பலனை அனுபவிக்கிறார்கள். அதே மாதிரி RBI கொடுத்த டிவிடெண்டும் மிக அதிகமான அளவுல ரிசர்வ்ல இருந்து கை வச்சிருக்கோம். அப்ப அரசை பொறுத்தவரை அவர்களது வருமானம் திருப்திகரமாக இருந்திருக்கிறது. அதே மாதிரி கார்பரேட் நிறுவனங்களும் மிக அதிக அளவு லாபத்தை சம்பாதிக்கிறது. நீங்க இந்த இண்டெக்ஸை எடுத்து பாருங்க, ஷேர் மார்க்கெட் இண்டெக்ஸ் அதிக அளவுல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அப்ப அவர்களும் எல்லா பெனிஃபிட்டையும் அனுபவித்தார்கள். அவர்களும் கார்பரேட் டாக்ஸ் ரிடக்ஷன் ஆச்சு, எலிமினேட் ஆச்சு. அதே மாதிரி PLI ஸ்கீமை கொண்டு வந்தாங்க, வங்கி கடனை 12 லட்சம் கோடிக்கு தள்ளுபடி செய்தார்கள். இத்தனையும் செய்து அவர்களையும் பாதுகாத்து விட்டார்கள். அப்ப பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் கிட்டத்தட்ட 60% மக்கள். அவர்கள் வருமான வரியினுடைய குறியீட்டிற்கு கீழே இருப்பவர்கள். 2 கோடி பேர் தான் வருமான வரி கட்டுபவர்கள். அதற்கு கட்டாதவர்களுக்கு எப்படி வாழ்க்கை தரம் உயரப்போகுதுன்னு பார்க்கிறோம். பர் கேபிட்டா GDP $2,600 தான் இன்றும் இருக்கிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிங்கப்பூர் $70,000 போயிடுது. ஒரு பக்கத்துல நம்ம சொல்றோம் உலகத்திலேயே அதிக அளவு வளர்ந்து கொண்டிருக்கிற பொருளாதார நாடு 4வது இடத்தை எட்டியுள்ளது இந்தியான்னு. ஆனா தனிநபர் வருமானத்தை பாருங்கள், $2,700 இருக்கிறோம். அப்ப தனிநபர் வருமானம் பெருக்கப்படவில்லை என்றால், தனிநபருடைய வளர்ச்சி காப்பாற்றப்படவில்லை என்றால் நாடு எப்படி முன்னேற முடியும்? இதைத்தான் கேள்வி. இதற்கு இந்த பட்ஜெட்டில் என்ன விடை? அடுத்த 5 ஆண்டு என்ன செய்ய போறோம்ன்றது பட்ஜெட் இல்லை, அடுத்த ஓராண்டு என்ன செய்ய போகிறோம் என்பதுதானே பட்ஜெட்டாக இருக்க முடியும். நல்ல முயற்சி. கடந்த 5 பட்ஜெட் மாண்புமிகு நிதியமைச்சர் கொடுத்தது ஒவ்வொரு காலகட்டமும் கடுமையான காலகட்டத்தில் கொடுக்கப்பட்டது. அவை அனைத்துமே ஓரளவுக்கு மீட்பு நடவடிக்கைகளை கொடுத்திருக்கு டார்கெட்டட் ஆடியன்ஸுக்கு. இந்த வாட்டி டார்கெட் ஆடியன்ஸாக அவர்கள் குறிப்பிடப்படுவது வேலை வாய்ப்பு. அந்த வேலை வாய்ப்பு இன்ஃபார்மல் செக்டர், இன்ஃபார்மல் செக்டர் சிறு குறு தொழில்கள், சிறு குறு தொழில்கள் இந்த பட்ஜெட்டினால் காப்பாற்றப்படுமா? GST regularise பண்ணிருக்கீங்களா? இல்ல. ஏதாவது நீங்க வந்து is of doing பிசினஸை இம்ப்ரூவ் பண்ணிருக்கீங்களா? இல்ல. எப்படி பெட்ரோல் இல்ல.
ஆனால் நீங்கள் ஜிஎஸ்டியை குறிப்பிடுறதுனால நிதியமைச்சரே சொல்லியிருக்காங்க பட்ஜெட் தாக்கல் பண்ணுறப்ப, அது ஜிஎஸ்டி என்பது மக்கள் மீதான ஒரு பெரும் சுமையை வந்து குறைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ
எப்படி குறைச்சிருக்குன்னு சொல்லணும்ல.
You must define. நான் இப்போ வந்து இவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்டு மகேஷ் கிட்ட இந்த பட்ஜெட்ல என்னென்ன குறை இருக்குன்னு சொல்லும் போது எத்தனையும் எக்ஸ்பிளைன் பண்றேனா இல்லையா? அது என்னுடைய பார்வையில இருந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். நான் வந்து ரைட்டா இருக்கணும்ன்றது அர்த்தம் இல்லை. இது இன்னொருத்தருடைய பார்வையில நான் தப்பா கூட இருக்கலாம். பட் என்னுடைய லாஜிக்கு என்ன ரீசன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேனா இல்லையா? அப்ப அதே மாதிரி ஜிஎஸ்டி மக்களுடைய சுமையை குறைத்திருக்கிறது. எப்படி? என் வீட்டுல நான் வந்து ஏசிக்கு ஏஎம்சி கட்டினேன்னா 18% அதிகமா கொடுக்கணும். நான் இன்னைக்கு ஹோட்டல்ல போய் என் ஃபேமிலியோட நான் அளவு சாப்பாடு சாப்பிட வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறவன் 5% கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும். எப்படிப்பா இது நல்லதுன்னு சொல்றீங்க? எப்படிப்பா சுமையை குறைக்குதுன்னு சொல்றீங்க? இது ஏற்புடையது இல்லைன்னு நான் சொல்ல வரேன்.
பல்வேறு கேள்விகளை நீங்க பட்ஜெட் சார்ந்த அரசுக்கு முன்வைக்கிறீங்க.
பட்